வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது நம்மளோட முன்னோர்கள் கத்துக் கொடுத்த ஞானத்தையும் இந்த நவீன டிஜிட்டல் உலகத்தோட வேகத்தையும் எப்படி ஒன்னா இணைக்கிறதுன்னு பார்க்க போறோம். வெற்றியும் வேணும், மன அமைதியும் வேணும்னு நினைக்கிற நம்ம எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான அலசல். வாங்க, இந்த பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? ஒரு பக்கம் கெரியர்ல ஜெயிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு ஒரு வேகம். இன்னொரு பக்கம் மனசுக்கு நிம்மதியா ஒரு அர்த்தத்தோட வாழணும்னு ஒரு தேடல். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு தவிக்கிற மாதிரி உங்களுக்கு எப்போவாச்சும் தோணிருக்கா? இதுதான் இன்னைக்கு நம்மள் பலரோட மிகப்பெரிய சவால். சரி, இந்த சவாலுக்கு ஒரு தீர்வு இருக்கா? அப்படி ஒரு தீர்வா உருவாக்கப்பட்டதுதான் புரிதல் சௌந்தர் அப்படிங்கிற இந்த அமைப்பு. இது ஏதோ ஒரு பெயர் மட்டும் இல்ல, இதுக்குள்ள பல விஷயங்கள் ஒன்னோட ஒன்னு தொடர்புல இருக்கு. இது ஒரு முழுமையான அமைப்பு முறை.
இந்த அமைப்போட இதயம், அதோட மைய புள்ளியே இந்த புரிதல் ஞான மிஷன் தான். பேர்லயே இருக்கு பாருங்க, புரிதல். எந்த ஒரு விஷயத்தையும் சரியா புரிஞ்சுகிட்டா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவுல இருந்து தான் ஞானம் பிறக்கும். அந்த ஞானம் தான் நம்மளோட வளர்ச்சிக்கு ஒரு அசைக்க முடியாத அடித்தளமா இருக்கும்.
அப்போ இந்த அமைப்போட முதல் தூண் என்னன்னு பாப்போமா? இந்த முழு பயணமும் தொடங்குறதே காலத்தால அழிக்க முடியாத நம்மளோட பண்டைய ஞானத்திலிருந்து தான். உண்மையான தெளிவு நம்மளோட வேர்கள்ல, நம்மளோட பொக்கிஷங்கள்ல தான் இருக்கு.
இங்க நாம பார்க்க போறது ஏதோ தத்துவங்கள் மட்டும் இல்ல. திருவாசகம், திருக்குறள், பகவத்கீதை இந்த மாதிரி தெய்வீக நூல்கள்ல இருந்து கிடைக்கிற ஆன்மீக மற்றும் தத்துவ அடித்தளத்தை பத்தி தான் பேசுறோம். சொல்லப்போனா இதுதான் இந்த முழு அமைப்புக்குமே ஒரு ஆன்மா மாதிரி.
ஒரு சின்ன உதாரணம் பாருங்களேன். திருக்குறள்ல இருந்து இந்த ஒரு வரியை எடுத்துக்கலாம். தூய மனமும் நற்செயல்களும் கொண்டவர் ஈட்டும் செல்வம் ஒருபோதும் அழியாத புதையல் ஆகும். அதாவது நம்ம சம்பாதிக்கிற பணத்தை விட நல்ல மனசோட நாம செய்யற செயல்கள் மூலியமா கிடைக்கிற புண்ணியம்தான் உண்மையான அழியாத செல்வம்னு எவ்ளோ அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. இது மாதிரி ஞானத்தோட ஒரு சிறு துளிதான் இது.
சரி, ஒரு பக்கம் இந்த மாதிரி ஆழமான கொள்கைகள் இருக்கு. இத வச்சு என்ன பண்றது? இந்த தெளிவோட இப்போ இருக்கிற நவீன உலகத்தோட சக்தி வாய்ந்த கருவிகளை பயன்படுத்தினா என்ன ஆகும்? வாங்க, இப்ப பண்டைய காலத்திலிருந்து நேரா ஒரு ஜம்ப் அடிச்சு இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி உலகத்துக்கு வருவோம்.
இங்க தான் இந்த அமைப்பு ரொம்பவே ஸ்பெஷலா தெரியுது. பண்டைய ஞானம் நமக்கு வழிய காட்ட, இப்ப இருக்கிற நவீன கருவிகள் அந்த வழியில வேகமா போக உதவுது. ஏஐ கோர்ஸ்கள், நோட்புக் எல்லாம் வழிகாட்டிகள், ப்ராம்ப்ட் என்ஜினியரிங் மாதிரி லேட்டஸ்ட் டிஜிட்டல் திறமைகளை நீங்க கத்துக்கலாம். இந்த ப்ராம்ப்ட் என்ஜினியரிங்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, ஏஐ கிட்ட எப்படி ஸ்மார்ட்டா கேள்வி கேட்டு நமக்கு வேண்டிய பதில வாங்குறதுன்னு கத்துக்கிறது தான். யோசிச்சு பாருங்க, திருக்குறள் கொடுத்த தெளிவோட ஒரு ஏஐ கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்டா அது தர்ற பதில் எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கும்.
இதுதாங்க இந்த அமைப்போட மையக்கருவே. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன தத்துவத்தையும் இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் ஒன்னா இணைக்கிறது. இது உண்மையிலே ஒரு தனித்துவமான அணுகுமுறை இல்லையா? இப்போ வாங்க மூணாவது தூணுக்குள்ள போவோம். ஞானம் கிடைச்சாச்சு, அதை செயல்படுத்த கருவிகளும் கிடைச்சாச்சு. அடுத்து என்ன? ஆக்ஷன் தான். நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த வச்சு நம்ம தொழில்லையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் சரி எப்படி வளருதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் தியோரி இல்ல, இது பிராக்டிக்கல். இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ரொம்ப ஈஸியான வழி இருக்கு. அதுதான் இந்த ரெண்டு நாள் இலவச பயிலரங்கம். வளர்ச்சிக்கு முன் தெளிவுங்கிற தலைப்புல நடக்கிற இந்த ஒர்க் ஷாப் இந்த அமைப்போட டீச்சிங்ஸ நேரடியா அனுபவிச்சு பார்க்க ஒரு அருமையான வாய்ப்பு. இங்க நீங்க தெளிவா பார்க்கலாம், இலவசமா கிடைக்கிற வாய்ப்புகளுக்கும் சிறப்பு சேவைகளுக்கும் என்ன வித்தியாசம்னு. இந்த இலவச ஒர்க் ஷாப் உங்களுக்கு தேவையான ஃபவுண்டேஷனை, அந்த தெளிவை கொடுக்கும். அதுக்கு பிறகு நீங்க இன்னும் ஒரு படி மேல போகணும்னு நினைச்சா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி குறிப்பிட்ட துறைகள்ல உங்களை நீங்களே அப்கிரேட் பண்ணிக்க இந்த சிறப்பு சேவைகள் உதவும். ஆனா வளர்ச்சிங்கிறது ஒரே நாள்ல முடியற விஷயம் இல்ல இல்லையா? அது ஒரு தொடர் பயணம். அதனாலதான் உங்களை எப்பவும் ஊக்கத்தோட வச்சுக்க குவாண்டம் லைஃப் ரீசெட் மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள், முப்பது நாள் மனசவால் மாதிரி தொடர்ச்சியான சேலஞ்சஸ்னு பல விஷயங்கள் இதுல இருக்கு. சரி, இதுவரைக்கும் நாம தனித்தனியா பார்த்த விஷயங்கள் எல்லாம் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு முழுமையான அமைப்பா வேலை செய்யுதுன்னு இப்ப தொகுத்து பார்க்கலாம். இது ஒரு அற்புதமான கலவைன்னு சொல்லலாம். பாருங்க, உங்களுக்கான பாதை ரொம்பவே சிம்பிளா தெளிவா இருக்கு. மொத ஸ்டெப், பண்டைய ஞானத்தை வச்சு உங்களுக்கான அடித்தளத்தை உறுதியாக்குங்க. ரெண்டாவது ஸ்டெப், ஏஐ மாதிரி நவீன கருவிகளை எப்படி பயன்படுத்துறதுன்னு கத்துக்கோங்க. மூணாவது ஸ்டெப், இந்த ரெண்டையும் வச்சு ஒர்க் ஷாப் மூலியமா, சேவைகள் மூலியமா உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணி வளருங்க. இதுதாங்க இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான சாராம்சம். இதுல ஆன்மீகமா வெற்றியான ரெண்டுல ஒன்ன தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. இது ஆன்மீகத்தை ஒரு எரிபொருளா பயன்படுத்தி உங்க லட்சியங்களையும் வெற்றியையும் எப்படி அடையறதுங்கிறத பத்தினது.
சரி, கடைசியா இந்த கேள்வி உங்களுக்காக தான். இந்த விளக்கத்திலிருந்து நீங்க என்ன எடுத்துக்கிட்டீங்க? உங்க வாழ்க்கையில இன்னும் அதிக தெளிவையும் ஒரு அர்த்தத்தையும் கொண்டு வர இந்த பண்டைய ஞானத்தையும் நவீன கருவிகளையும் நீங்க எந்த இடத்துல இணைச்சு பார்க்க போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.